ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita எட்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் நான்கு. அவதூதர் மிகவும் கருணை நிறைந்தவர், வன்முறை இல்லாதவர் மற்றும் அனைத்தையும் சகித்துக் கொள்பவர், பிரம்மத்தில் ஸ்தாபிக்கப்பட்டவர் மற்றும் முற்றிலும் தூய்மையானவர். அவர் அனைத்து உயிரினங்களையும் சமமாக பாவித்து கண்ணியம் மற்றும் இரக்கத்துடன் நடந்து கொள்வார். வன்முறை எப்போது வரும்? நம்முள் மற்றும் வெளிப்புறத்தில் பிளவுகளை உணர்ந்தால் மட்டுமே வன்முறை உண்டாகும். இந்த உலகத் தோற்றங்களில் இருந்து நாம் தப்பிக்க நினைத்தாலோ அல்லது எதையாவது புரிந்து கொள்ள நினைத்தாலோ நாம் வன்முறையாக நடந்து கொள்வோம். ஒரு அவதூதர் உலகத் தோற்றங்களில் எதையுமே பார்க்க மாட்டார். சாதாரணமான ஒருவருக்கு அர்த்தமளிப்பவை அனைத்தும் அவருக்கு அர்த்தமற்றதாக தோன்றும். ஆகவே அவர் எதற்காக வன்முறையை கையாள வேண்டும்? அவர் எதையும் புரிந்து கொள்ளவோ எதையும் நிரூபிக்கவோ அல்லது சாதிக்கவோ நினைக்க மாட்டார். முரண்பாடான துவைத மன ஓட்டங்கள் இருந்தாலும் வன்முறை தொடங்கும். ஒரு அவதூதருக்கு மனம் என்கிற ஒன்றே இருக்காது. அவருக்கு முன்னால் தோன்றும் எதுவும் அவருடைய மனம்தான். ஏனென்றால் அவர் தனக்கு வெளியே என்று எதையும் உணர்ந்து கொள்வதில்லை. அவர் மிகவும் சகிப்புத்தன்மை உடையவராகவும் அனைவரின் மீதும் கருணை உடையவராகவும் இருப்பார். ஒரு அவதூதருக்கு தனித்துவமான அடையாளம் இல்லை என்பதால் எதுவும் அவருடைய சைதன்யத்திற்கு வெளியே இருக்காது. ஆகவே அவரே அனைத்துமாகவும் ஏதும் இல்லாதவராகவும் எங்கும் வியாபிதமானவரும் இருப்பினும் முழுமையாக இல்லாதவராக இருக்கிறார். அவதூதரின் குணம் புரிந்து கொள்ள முடியாத புதிராகும். எட்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் ஐந்து. ஒருவர் அவதூதர் என்னும் வார்த்தையின் அர்த்தத்தை ஞானமடைந்தவர்களிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் பிரம்மத்தின் உயர்ந்த ஞானத்தினுடைய ஒளியில் அந்த வார்த்தைகளின் தனி சிறப்பு என்ன என்பது புரியும். பிரம்மத்தினுள் ஸ்தாபிக்கப்பட்ட ஒருவர் தனக்குள்ளே படைப்பின் விஞ்ஞானத்தை விரிவடைய செய்ய முடியும். நாமும் நம்முள் சைதன்யத்தை ஆழமான நிலையில் ஸ்தாபித்தால் நமக்கு எவ்வளவு மேலோட்டமான பல உணர்வுகள் உருவாகி உள்ளன என்பது புரியும். ஆகவே சிறந்த யோகிகள் ஜீவன்கள் இம்மாதிரியான பரிமாணங்களை மீறிய நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த படைப்பின் அனைத்து வஸ்துக்களிலும் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். அவர்கள் பிரம்மத்தின் தலைவர்களாக ஆகிவிடுகிறார்கள், அதாவது சித்தர்களாக. எட்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் ஆறு.
அவதூதரில் உள்ள ஆ என்னும் எழுத்து ஒரு அவதூதர் எப்போதும் நம்பிக்கை வலைகள் மற்றும் எதிர்பார்ப்பு ஆகியவற்றிலிருந்து விடுதலையானவர் என்பதை குறிக்கிறது. அவர் முழுவதுமாக விடுதலையானவராகவும் பேரானந்த நிலையில் ஆதி, மத்தி மற்றும் இறுதி ஆகிய நிலைகளில் தூய்மையானவராக உள்ளார். நம்பிக்கை மற்றும் எதிர்பார்ப்பு நேரத்தால் கட்டுப்படுத்தப்பட்ட மற்றும் கருத்துக்களால் நிரம்பிய எண்ணங்களுடன் கூடிய நிலையில்தான் உண்டாகும். ஒரு அவதூதர் நேரம் மற்றும் இடங்களை கடந்தவர். அவருக்கு ஆதி, மத்தி மற்றும் இறுதி போன்றவைகள் கிடையாது. அவர் நிரந்தரமானவர் மற்றும் அவருடைய உருவம் அனைவருக்கும் பிரம்மத்தின் நுழைவு வாயிலாக இருக்கிறது. எட்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் ஏழு. வா என்னும் எழுத்து அவருடைய விருப்பங்கள் அனைத்தும் மறைந்து விட்டன என்பதையும், அவருடைய பேச்சு தூய்மையானது என்பதையும், அவர் எப்போதும் காலவரையற்ற பிரம்மத்தின் வெளியில் வாசம் செய்கிறார் என்பதையும் உணர்த்துகிறது. ஆசைக்கும் ஒன்றை பெறுவதற்கும் அல்லது இன்பமயமான உணர்வுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆசை என்பது வரையறுக்கப்பட்ட வழி. நாம் நம்மை முழுமையடையாதவராக மற்றும் நிறைவு இல்லாதவராக பார்க்கிறோம் என்று அர்த்தம். இது அனைத்தும் அறியாமையின் வெளிப்பாடு. ஒரு அவதூதருக்கு ஆசை இருப்பதில்லை, ஏனென்றால் அவர் முழுமையான நிறைவுடன் பிரம்மத்தின் பிரதிபலிப்பாக விளங்குகிறார். அவர் எதை நினைக்கிறாரோ அதை செய்கிறார். அவரை எதுவும் கட்டுப்படுத்தவில்லை. அவர் எப்போதும் விடுதலையாகியே உள்ளார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.